Hi friends, வணக்கம். Welcome to VTS farmland. இன்றைக்கி வந்து 2 ஏக்கர் 70 சென்ட் வரக்கூடிய ஒரு சூப்பரான பண்ணை வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல தண்ணீர் வளமான சூப்பரான ஒரு நெல் வயல், அது கூடவே ஒரு சூப்பரான வீடு, ஒரு செழிப்பான ஏரியா. இதான் வீடு. கிச்சன், பெட்ரூமு, ஹாலு எல்லாம் வரக்கூடிய ஒரு சூப்பரான வீடு. வீடு கூடிய நெல் வயல், தென்னை மரம் எல்லாம் வரக்கூடிய ஒரு செழிப்பான பண்ணை வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டில் வந்து இதுதான் கிணறு, நல்ல பெரிய ஒரு அகலமான கிணறு மற்றும் ஃப்ரீ EB service வரக்கூடிய ஒரு சூப்பரான பண்ணை வீடு. செம்மண் பூமி, நல்ல தண்ணீர் வளமான பூமி. ஃபுல்லாக நெல்வயல் தான் போட்டிருக்காங்க. அதுபோல் நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக சேனலை SUBSCRIBE பண்ணவும். இந்த Land எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் பேரம்பட்டு. மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற வீடியோக்களுக்காக நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணவும். நன்றி, வணக்கம்.